இங்கே இந்த கடல் எப்படி உருவானது? 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பின் காரணமாக பிளந்து பிரிந்த துகள்கள் தான், அதில் ஒன்றுதான் இந்த பூமி. அதில் 400 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரியனிலிருந்து வெடிச்சு சிதறும் போது அங்கிருந்து வந்த நீராவி, இந்த பாறைகள், அதுகளில் இருந்து வந்த வழிந்து வந்த நீர் முதலில் நெருப்பு துகளாக இருந்து நாளடைவில் மேல்மட்டம் குளிர்ந்து குளிர்ந்து நீர் உருவாகி, பிறகு அந்த நீரெல்லாம் ஒரு இடத்தில் சேர்ந்து பெருங்கடலாக உருவாகிறது. இப்படித்தான் கடல் உருவாகிறது. எந்த கோள்களிலும் நீர் கிடையாது. நீர் இருக்கிற இடத்தில்தான் உயிரினம் உருவாகிறது. அது ஹைட்ரஜன் ஆக்சிஜன், H2O, hydrogen 2 விழுக்காடும் ஆக்சிஜன் 1 விழுக்காடும் கலந்ததால் தான் இந்த நீர் உருவாகுது. அதில் மாறி ஆக்சிஜன் 2 விழுக்காடும், மூச்சுக்காற்று 2 விழுக்காடும், இந்த கரிய இந்த கார் ஹைட்ரஜன் 1 விழுக்காடும் கலந்தால் நீர் உருவாகாது. அப்ப இயற்கையின் ஒரு பெரும் அதிசய விதி இந்த நீரை உருவாக்குகிறது. எத்தனையோ கோள்கள், ஆனால் ஒன்றில் கூட நீர் இல்லை. பூமி பந்தில் மட்டும்தான் நீர் உருவாகிறது. அதுதான் நம்முடைய கடல் அம்மா. இந்த கடலில்